தமிழ் சினிமாவா இருந்தாலும் சரி, இல்ல எந்த ஒரு சினிமாவா இருந்தாலும் சரி, ஒரு படத்தோட கதைக்கு ஐட்டம் சாங் தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா அந்த ஒரு படத்துல அந்த ஒரு சாங்கை யூஸ் பண்ணுவாங்க. ஆனா இந்த கதைக்கெல்லாம் ஏன்டா இந்த ஒரு சாங்கை யூஸ் பண்றீங்கிற மாதிரி தமிழ் ஆடியன்ஸ் மட்டும் இல்ல, தெலுங்கு ஆடியன்ஸே அவங்களோட தெலுங்கு படத்தை இப்ப கொஞ்ச நாளாவே பயங்கரமா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி என்ன ஒரு தெலுங்கு சாங் தான் தானே யோசிக்கிறீங்க? கண்டிப்பா இந்த ஒரு படம் உங்களுக்கு தெரியலனாலும் இந்த படத்துல வரக்கூடிய இந்த ஒரு சாங்கை எல்லாருமே கேட்டிருப்பீங்க. தெலுங்குல இப்ப சமீபத்துல ராபின் ஹுட் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. இந்த ஒரு படத்தோட பட்ஜெட் மட்டுமே 70 கோடி. ஆனா இந்த ஒரு படம் 70 கோடியை கிராஸ் பண்ணிச்சா அப்படின்னு கேட்டா அதுதான் கிடையாதுங்க. ஏன்னா இந்த ஒரு படம் 15 கோடி கலெக்ஷனை இன்னும் தாண்டல. அதாவது 2025ல ஒரு மிகப்பெரிய தோல்வி அடைஞ்ச படம். இந்த லட்சணத்துல இந்த ஒரு படத்துக்கு செகண்ட் பார்ட் வரை எடுக்க போறாங்களாம். அதுக்கு ஹிண்ட் கொடுக்கிற மாதிரி தான் கிரிக்கெட் பிளேயரான வார்னர் இந்த ஒரு படத்துல ஒரு கிளைமேக்ஸ் சீன்ல நடிக்க வச்சிருந்திருப்பாங்க. அப்படி இருந்துமே அடுப்புல இன்னும் பால் கொதிக்கலங்கிறதா உண்மை. பொதுவா எல்லாருமே ப்ரொமோஷனை படத்துக்காக பண்ணுவாங்க. ஆனா இவங்க ஒரு பாட்டை வச்சு தான் ப்ரொமோஷனே பண்ணலாம்னு நினைச்சிருந்திருப்பாங்க போல. நார்மலா தமிழ்லயோ இல்ல சவுத் இந்தியன் சைட்லயோ ஒரு ஐட்டம் சாங் எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு சாங் கொஞ்சம் கிளாமரா அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்திருந்திருப்பாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல, கொஞ்சம் எல்லையை தாண்டி தான் போவோம்னு இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு முன்னாடி இதோட லிரிக்ஸ் வீடியோ ஒன்னு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல ஒரு லைன்ல அதீதா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம கேட்டிகா சர்மா வந்து ஒரு டான்ஸ் ஆடி இருப்பாங்க. அந்த ஒரு சாங் சடனா இன்ஸ்டாகிராம்ல பயங்கர ட்ரெண்டிங்ல போனுச்சு. என்னடான்னு பார்த்தா கிளாமரா ஆடுறேன்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்த பாவாடையை வச்சுட்டு ஒரு ஸ்டெப் போடுவாங்க பாருங்க. அது அவங்க மட்டும் இல்ல, பின்னாடி ஆடுறவங்களே அதே மாதிரி தான் ஆடுவாங்க. சோ இந்த ஒரு டான்ஸ் இதனாலேயே இன்ஸ்டால பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருந்துச்சு. அது கூடவே இந்த ஒரு படத்துல இந்த ஒரு ஸ்டெப் ஒரு ப்ரொமோஷனாவே மாறிடுச்சுன்னா பாத்துக்கோங்களேன். ஐட்டம் சாங்ஸை எடுத்துக்கிட்டாலே கவர்ச்சே ஆடுறது சகஜம்தான் ப்ரோ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போ இந்த ஒரு பாட்டு மேல, அதாவது இந்த ஒரு ஸ்டெப் மேல இப்போ ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதனாலேயே அந்த ஒரு பார்ட்டை மட்டும் சென்சார் பண்ணி இப்போ ரிலீஸ் பண்ணி இருக்கிற வீடியோ சாங்ல அது ஒரு கிளிப்பே வராத அளவுக்கு டோட்டலா இந்த ஒரு சாங்ல அது ஒரு சென்சார் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் இது சென்சார் பண்ற அளவுக்கு அவ்வளவு பெரிய இஷ்யூ கிடையாது. இது சென்சார் பண்ற அளவுக்கு பெரிய விஷயமா தெரிஞ்சிச்சுன்னா இதே மாதிரி இருக்கக்கூடிய பல பாடல்களை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். ஏன் இந்த ஒரு பாடல்கள்லயே அவங்க நிறைய விஷயத்த நோட் பண்ணாங்களான்னு தெரியல. ஏன்னா இந்த ஒரு சாங்கோட ஸ்டார்டிங் கட்டை எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் மல்லிப்பூவால ரெடியான ட்ரெஸ்ஸை வச்சு நம்ம ஹீரோயினை வந்து டான்ஸ் ஆட வச்சிருந்திருப்பாங்க. சோ இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியல. சோ இதுவுமே பெண்களை பத்தின ஒரு தவறான புரிதலா தான் பார்க்கப்படுது. அதே போல இந்த ஒரு சாங்கோட அதே ஸ்டார்டிங் கட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம ஹீரோயின் சாங்ல நிறைய இடத்துல வந்து ஸ்மோக் பண்ணிட்டு இருப்பாங்க. அது அவங்க உண்மையிலே ஸ்மோக் தான் பண்றாங்களா இல்ல வேற ஏதாச்சும் பண்றாங்களா அப்படிங்கறத எனக்கு சுத்தமா புரியல. ஏன்னா அந்த ஒரு ஸ்டெப்ல டான்ஸ் ஆன அதே ஹீரோயின் தான் பாட்டோட ஸ்டார்டிங்ல இந்த மாதிரி ஸ்மோக் பண்ற மாதிரி காட்டுறாங்க. அப்படி பார்க்க போனா கண்டிப்பா இந்த ஒரு இடத்துலயுமே சென்சார் கொடுத்து தான் ஆகணும். பட் இதையெல்லாம் இவங்க எதுவுமே பண்ணாம ஒரு சின்ன ஸ்டெப்புக்காக சென்சார் கொடுத்துருக்காங்க. சோ இந்த ஒரு பாட்டுல அடிதா சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி பாடும்போது சோ உங்களுக்கே ஒரு சர்ப்ரைஸ் பண்றோம்னு சொல்லி ஒரு வேலையை காமிச்சிட்டாங்க. சோ இந்த ஒரு விஷயத்தை பத்தின உங்களோட புரிதல் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த மாதிரியான சின்ன சின்ன அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறந்து நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.